Once in a lifetime opportunity.
ஒரு இடம் வாங்கணும் இல்ல வீடு கட்டணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கா?
இருக்கு இருக்கு, சில நேரம் இருக்கதே வேற மாதிரி இருக்கு.
அந்த ஆசை இப்போ நிறைவேற போகுது.
எப்படி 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 எப்படி?
எதுக்கு இத்தனை எப்படி?
இல்ல எப்படிப்பா?
சென்னையில முப்பத்தி ஆறு வருஷமா பிரம்மாண்டமா வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய நம்ம தணிகை எஸ்டேட்ஸ் இப்போ தென் சென்னையில இடம் தேடிட்டு இருக்கிற மக்களுக்கு சும்மா கும்முன்னு ஒரு வாய்ப்பை நம்ம கூடுவாஞ்சேரியில கொடுத்திருக்காங்க. தொழில்நுட்பத்துல அதிகமா கவனத்தை செலுத்தி கூடுவாஞ்சேரியில தமிழ்நாடு டெக் சிட்டின்னு ஒரு ப்ராஜெக்ட தமிழ்நாடு கவர்மெண்ட் பிளான் பண்ணிருக்காங்க. ஆனா நம்ம தணிகை உங்க மேல அதிகமான கவனத்தை செலுத்தி டெக் சிட்டின்னு ஒரு ஹவுசிங் ப்ராஜெக்ட லான்ச் பண்ணிருக்காங்க.
தணிகையின் புது வீட்டுமனை திறப்பு விழா. Thanigai Tech City on Nellikuppam High Road at Guduvancheri.
D T C P and RERA approved gated community plots with E B facility, water facility, twenty-four feet and thirty feet block top roads and fully secured.
இந்த இடத்தோட வேல்யூ இன்னும் அஞ்சு வருஷத்துல டபுள் ஆக போகுது.
நெல்லிக்குப்பம் சாலையில இருந்து வெறும் இருநூறு மீட்டர்ல தணிகை டெக் சிட்டி.
பதினஞ்சு நிமிஷத்துல ஜிஎஸ்டி ரோட், கூடுவாஞ்சேரி பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையம்.
பதினஞ்சு நிமிஷத்துல ஓஎம்ஆர் திருப்போரூர் முருகன் கோவில்.
பத்து நிமிஷத்துல புகழ்பெற்ற Velammal school and college, V I T college, nursery and primary schools, arts and science colleges, hospitals, banks and A T Ms, restaurants, grocery store, medical shop மற்றும் பஸ் ஸ்டாப்.
நம்ம தணிகை டெக் சிட்டி கூடுவாஞ்சேரியில இருந்து திருப்போரூருக்கு போற நெல்லிக்குப்பம் நெடுஞ்சாலையில இருக்கு. அது மட்டும் இல்ல, ஓஎம்ஆர், ஈசிஆர், மறைமலை நகர், கேளம்பாக்கம், பெருங்களத்தூர், மகேந்திரா வேர்ல்டு சிட்டிக்கு மத்தியில இருக்கிறதால ஐடி கம்பெனிஸ்ல ஒர்க் பண்றவங்க கூடுவாஞ்சேரியில சொத்து வாங்குறதுக்கு அதிகமா ஆர்வம் காட்டுறாங்க.
என்னடாச்சு? அது உங்களுக்கு சொன்னா புரியாது sir.
Working in I T company today, but stay in your own house tomorrow. இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? உடனே உங்க பிளாட்டை புக் பண்ணுங்க.
என் டைம் ஒர்க் அவுட் ஆச்சுடா, போடா போடா.
நாளெல்லாம் உழைச்சு கடைசியில வாடகை வீட்லயே இருக்கோமேனு கவலைப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. நீங்க சொந்தமா இடம் வாங்கி வீடு கட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க.
இதெல்லாம் சரி, தணிகை டெக் சிட்டியை எப்ப லான்ச் பண்ண போறீங்க?
சார், சில பேர் சொல்லிட்டு செய்யறாங்க, சில பேர் செஞ்சுட்டு சொல்றாங்க. நாம செய்யறதும் தெரியாது, சொல்றதும் தெரியாது.
Hukum tiger கா ஹுக்கும்.
Thanigai Tech City launching on twenty-three March two thousand twenty-five.